பிசினஸ் செய்கிறோம். எத்தனை பேர் online மூலமாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஐந்து தினங்களுக்கு முன்னால் online மூலமாக வியாபாரம் செய்து லொஸ்டாயின ஒரு சிறுவன், ஒரு வாலிபன் தற்கொலை செய்தான் என்ற காட்சியை கண்டோம். ஒரு நான்கு ஐந்து வருடத்துக்கு முன்னால் இந்த கல்முனையில் தான் ஒரு பிரைவேட் கம்பெனி திறந்து நாங்கள் அதிகமாக லாபம் தருகிறோம் என்று சொல்லி அந்த இலாபத்துக்காக வேண்டி சென்று கோடிக்கணக்கில் பணத்தை இட்டு விட்டு ஓடி சென்று அதிகமானவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணம் போய்விட்டது, ஐந்து கோடி போய்விட்டது, நான்கு கோடி போய்விட்டது என்று இன்று வரைக்கும் கை செய்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அதிகமான இலாபத்தை எதிர்பார்த்தது, அதிகமான இலாபத்தை எதிர்பார்த்தது. அதிகமான வாலிபர்கள் இதில் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறை கூறுவது அல்ல நோக்கம். இந்த செய்தியை எங்கே போய் சொல்வது? ஆன்லைனில் வருகிறது டிடி என்றும் ஃபொரெக்ஸ் என்றும் ரேடிங் என்றும். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, அதை செய்து நாங்கள் ஒரு லட்சத்துக்கு இவ்வளவு லாபம் தருகிறோம், இரண்டு மாசத்துக்குள் அல்லது பதினாலு நாளைக்குள் உங்களுடைய முதல் கேபிட்டல் உங்க கையில் வந்துவிடும், போடுங்கள் போடுங்கள் என்று ஐயாயிரம் ரூபாய் போட்டவர் போட்டு ரெண்டு கிழமையால அவர் ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டு இப்ப சொல்றாரு, நான் ஐயாயிரம் ரூபாய் போட்டேன், ரெண்டு கிழமையால எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டு சந்தோஷப்பட்டு அடுத்த கிழமை அஞ்சு லட்சம் ரூபாய் கொண்டு போறாரு. அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு லட்சம் லாபம் வந்துட்டு அடுத்த கிழமை இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொண்டு போறாரு. ஆல்மோஸ்ட் கொஞ்ச நேரம் ஆளை காணல, கை செய்தப்படுறாரு. சும்மா ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ஆன்லைனின் மூலமாக டிடி என்றும் பிஏ என்றும் ஃபொரெக்ஸ் என்றும் இனம் தெரியாதவர்கள், நான் இஸ்லாமிய ஷரியத் ஃபிக்ஹ் ஷாஃபி சொல்லுகிறது, வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் செய்யும் போது அந்த பொருளை பார்ப்பது கட்டாயம் என்று சொல்லுகிறது. வாயும் வாங்குபவரும் விற்பவரும் ஈஜாப் கபூல், நான் விட்டு விட்டேன் வாங்கி விட்டேன் என்று சொல்வது கடமை என்று சொல்லுகிறது. யார் என்றும் தெரியா. பேஸ்புக்லையும் டிக்டாக்லையும் நல்ல டையையும் கட்டிட்டு ஃபேமஸான ஒரு ஆளை போட்டா எல்லாரும் தூக்கி காசை போடுறோம், மர கை சேதப்படுறோம், மர ஆளுங்கத்தில் ஓடி வாரோம். நாங்க தான் சொல்லிட்டோம், வட்டி எந்த ரூபத்தில் வந்தாலும் வட்டி அளித்தே தீரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் ஒன்று வரும், அந்த கால